அதான் அறநிலையத்துறையில் அந்த கோவில் நிர்வாகத்தில் இல்லை, அவங்க நடத்தக்கூடிய ஒரு கல்வி கூடத்தில் கூட இது மதத்தின் சார்பாக நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் என்று சொல்லும் பொழுது அந்த மதத்தை சேராதவர்களை நிர்வகிக்க பண்ணும்போது என்ன வருதுன்னு கேட்டால் அதில் ஒரு ஆதிக்கம் வருகிறது. ஒரு சமுதாயத்தினுடைய சொத்தின் மீது நாங்கள் பெரும்பான்மையாக இருந்து நாங்கள் ஆதிக்கம் செலுத்துவோம் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தில் தான் நம்ம எதிர்க்கிறோம். நீங்கள் எதுக்காக வேண்டி எங்கள் மக்கள் ஆள் இல்லையா, எங்கள் சமுதாயத்தில் நிர்வகிக்கிறதுக்கு ஆள் இல்லையா, எதுக்காக நீங்கள் வந்து இதில் வர்றீங்க, உங்களுக்கு என்ன ரோல் இருக்குது? இந்த வக்ஃபுண்டா என்னங்கிறதை பற்றி ஒரு பயமோ இறை அச்சமோ உள்ளவர்கள் தான் அதில் வந்து நிர்வகிக்க இயலும். உங்களுக்கு வந்து அறநிலையத்துறையில் வந்துக்கிட்டு ஒரு முஸ்லீம் இருந்தானா அவன் அதை மதிக்க மாட்டான், அவனுக்கு அது அதில் எந்த நம்பிக்கையும் இருக்காது. அதே மாதிரி இப்போ கிட்டத்தில் கூட ஒரு முஸ்லீம் பேரில் ஒரு இந்து சகோதரர் ஒருத்தர் வந்து ஒரு அறங்காவலராக போட்டாங்க. அவர் பேர் தான் முஸ்லீம் பேர், தவிர முஸ்லீம் இல்லை அவர். அவருக்கு மருத்துவம் பார்த்த டாக்டர் முஸ்லீமாக இருந்தனால அந்த பேரை ஒரு நன்றி கடனாக வச்சுருந்துருக்கிறாங்க. அதை எதிர்த்து பெரிய பஞ்சாயத்து பண்ணீங்களா, அது வழிபாட்டை தலையிடுறாங்கிறதுக்கு பண்ணீங்களா, அல்லது இந்து மத சம்பந்தப்பட்டதில் முஸ்லீமியா இருக்கணுங்கிறதுக்கு பண்ணீங்களா?